அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் மிகுந்த புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 6, அமைதி நதி காலம். மக்கள் தம்மை மீண்டும் தொடர்வதை தவிர்க்க அவர்கள் தூங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் தேரினை ராமன் விரைய வைத்தலும் மனத்தில் திட்டம் ஒன்று உதித்தலும். பாடல் எண் 635. உடனந்த தேரை விரைந்தூர வைத்தே நதியதனை கடந்தே போய் விட்டனரே காகுத்தன் மதியதனால். இடர் மீண்டும் மக்களினால் எழா நிலை செய் அதிரடி போல் திடமனத்தான் இடர் மனத்தில் திட்டம் ஒன்றும் உதித்ததுவே. இதுவே 635வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். உடனந்த தேரை விரைந்தூர வைத்தே நதியதனை என்ற முதல் வரிக்கான விளக்கம், அமைதி நதியின் கரையிலே ராமன் துயில் எழுந்த அந்த நேரத்திலே அயோத்தியிலிருந்து தம்மை தொடர்ந்து வந்து கொண்டிருந்த அயோத்தி நகரத்து மக்களும் துயின்று கொண்டிருந்ததை அவன் கண்டதால் அவனுடைய உள்ளம் மிகவும் வேதனை அடைந்தது. அதன் காரணமாக அந்த மக்களிடம் இருந்து தப்பிச் செல்வதற்காக, அவர்களுடைய அன்பு தொல்லையிலிருந்து விடுபடுவதற்காக உடனேயே அந்த தேரினை புறப்படுவதற்கு அவன் ஏற்பாடு செய்தான். அவ்வாறு அவர்கள் அந்த தேரிலே அமர்ந்த வண்ணம் நதியதனை கடந்தே போய்விட்டனரே காகுத்தன் மதியதனால். அந்த அமைதி நதியினையும் அவர்கள் காகுத்தனாகிய ராமனின் அறிவு நுட்பத்தால் கடந்து போய்விட்டனர். இடர் மீண்டும் மக்களினால் எழா நிலை செய் அதிரடி போல். ஆனால் அவ்வாறு கடந்து போன பின்னர் மீண்டும் அந்த மக்களினால் இடர் ஏதும் அன்பு தொல்லை ஏதும் ஏற்படாமல் இருப்பதற்காக அதிரடி திட்டம் போல் திடமனத்தான் இடர் மனத்தில் திட்டம் ஒன்றும் உதித்ததுவே. திடமனத்தான் என்னும் ராமனுடைய மனத்தில் வனவாச பயணம் மேற்கொள்வதில் உறுதியான மனம் கொண்டிருந்தவனாகிய ராமனுடைய மனத்திலும் கூட அந்த மக்கள் கொடுத்த அன்பு தொல்லையினால் மனம் சற்றே இடர்பட்டிருந்தது. அத்தகைய இடர்பட்டிருந்த அந்த மனத்திலும் கூட திட்டம் ஒன்று உருவானது. அதிரடியான ஒரு திட்டம் உருவானது. இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 636வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.